Hi, welcome to Devika Elangovan channel. ஆக்சுவலாக இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ரெகுலராக வந்து என்கிட்ட சில கொஷின்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஆஹ் அதுக்கான ஆன்சர் தான் வந்து ஆக்சுவலாக பண்ண போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் அக்கா நீங்கள் வந்து படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்கீங்களா, அதுக்கப்புறம் சீரியலில் வந்து நடிக்கிறீங்களா, நான் உங்களை இந்த படத்தில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. இன்னும் சில பேர் அக்கா நீங்கள் என்னென்ன படம்லாம் வந்து பண்ணியிருக்கீங்க ஆஹ் சொன்னீங்கன்னா நாங்களும் வந்து செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக அதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் என்னென்ன படம்லாம் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சைக்காரன் படம் பார்த்துட்டு அக்கா அதில் ஒரு அக்கா இருந்தாங்க, உங்களை மாதிரியே இருந்தாங்க, நீங்கள் தானா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆமாம், பிச்சைக்காரன் படத்தில் கிளைமேக்ஸ் சீனில் என்ன தான் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு நான் என்னோட பட எக்ஸ்பீரியன்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா கணக்குன்னு ஒரு படம் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆஹ் அமலா பாலோடது. அந்த படம் தான் என்னோட ஃபஸ்ட்டு படம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காதலும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதியோடது ஒரு படம் வந்து பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அதில் வந்து நர்ஸ் கேரக்டர் வந்து பண்ணியிருப்பேன். ஆஹ் விஜய் சேதுபதியோட காம்பினேஷனில் தான் வந்து அந்த சீன் வந்து வரும். ஆக்சுவலாக ஒரு ஒரு சீன் தான் வந்து படத்தில் அந்த படத்தில் இருக்கும். ஆஹ் பிச்சைக்காரன்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு சீன் அவ்வளோதான் வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணது ஒரு படத்தில் ஒரு நாலஞ்சு சீன் வர மாதிரி இருக்கிற படம் வந்து அம்மா கணக்கு. அம்மா கணக்கில் என்ன கேரக்டர் பண்ணியிருப்பேன்னா தேவின்னு ஒரு கேரக்டர் தான் வந்து பண்ணியிருப்பேன். ஆக்சுவலாக அதில் வந்து அமலா பாலோட பக்கத்து வீட்டில் இருக்கவங்க மாதிரி ஒரு கேரக்டர் தான் வந்து அதில் இருக்கும். ஆஹ் அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு வந்து ஒரு ஃபைவ் டேஸ் வந்து த்ரீ டு ஃபோர் டேஸ் வந்து எனக்கு ஷூட் இருந்துச்சு. அது வந்து ஒரு ஸ்லம்ல தான் வந்து ஷூட் பண்ணாங்க. கண்டிப்பாக அதோட எக்ஸ்பீரியன்ஸையும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பிச்சைக்காரன் வந்து ஒரு த்ரீ டேஸ் வந்து எனக்கு ஷூட் இருந்துச்சு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா காதலும் கடந்து போகும்ல வந்து ஒரே ஒரு நாள் தான், ஒரே ஒரு சின்ன சீன் தான் இருந்துச்சு அப்படின்றதுனால அதில் வந்து ஒன் டே தான் வந்து ஒர்க்கு ஒர்க் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராட்சசின்னு ஒரு படம் வந்து பண்ணியிருந்தேன், ஜோதிகாவோடது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே ஹெச்எம்மாக வந்து பண்ணியிருப்பேன். அதுலேயுமே பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கேட்டீங்க, அக்கா அது நீங்கள் தானா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒர்க் வந்து எனக்கு வந்து இருந்துச்சு. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டீச்சர் கேரக்டர் தான் வந்து பண்ணியிருந்தேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன படம் தாங்க, ஆ நூறுன்னு சொல்லி ஒரு படம், அதர்வாவோடது வந்து ஒரு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ட்ரோல் ரூமில் இருக்கிற போலீஸாக வந்து பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் ஓமன பெண்ணேன்னு சொல்லிட்டு ஹரிஷ் கல்யாணோடது ஒரு படம் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இந்த படம்லாம் எனக்கு இப்போதைக்கு ஞாபகத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து நந்திவர்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அடுத்ததாக சசி ச சசி அதாவது பிச்சைக்காரன் படம் பண்ணார் இல்லையா, சசி டைரக்டர் சார், அவரோடது ஒரு படம் வந்து பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக அது வந்து ரிலீஸ் வந்து இன்னும் ஆகலை.
ஆயிரம் கோடி வானவில் அப்படின்னு சொல்லிட்டு ஹரிஷ் சாரி நூறு கோடி வானவில் அப்படின்னு சொல்லிட்டு ஹரிஷ் கல்யாணோட தான் அந்த படம்.
நூறு கோடி வாங்க.
அதுல வந்து ஒரு நர்ஸ் கேரக்டர் தான் வந்து பண்ணியிருக்கேன். ஆக்சுவலா இதெல்லாம் நான் பண்ண படங்கள். அது இல்லாம சீரியல்ஸ் வந்து பண்ணியிருக்கீங்களாக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேக்குறீங்க. சீரியல் வந்து முன்னாடி பண்ணிட்டு இருந்தேன். படம் பண்ணும்போது நடுவில் நடுவில் சீரியல் வந்து பண்ணிட்டு இருந்தேன். சன் டிவில பாத்தீங்கன்னா சின்ன பாப்பா பெரிய பாப்பா, அதுக்கப்புறம் வாணி ராணி, கண்மணி, இந்த சீரியல்லாம் வந்து நான் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ரீசெண்டா என்ன பண்றீங்கன்னு சொல்லி சில பேர் வந்து கேக்குறீங்க. இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா பொதிகையில பட்ஜெட் குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் ஒன்று வந்து பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேர் வந்து அக்கா ரெகுலரா நான் வந்து உங்க சீரியல் வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ரொம்பவே thanks. ஆஹ் இப்போ ஏன்க்கா நீங்க வந்து ஷூட்டிங் ரெகுலரா போக மாட்டீங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கேக்குறீங்க. அதுக்கு ரீசன் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா தம்பி தான். முன்னாடி வந்து தம்பி இல்ல, அதனால தேவேஷ் மட்டும் இருப்பான், கொஞ்சம் பெரிய பையனா இருப்பான் அப்படின்றதுனால அவர் வந்து நான் ஷூட்டிங்லாம் போனேன் அப்படின்னா அவன் மேக்சிமம் ஸ்கூல் போயிடுவான். போயிட்டு வர்றதுக்குள்ள அவர் ஆஃபீஸ்ல இருந்து வந்துடுவாரு. அந்த டைம் வந்து அவங்க மேனேஜ் பண்ணிப்பாங்க. இப்போ ஸ்ரதன் இருக்கிறதுனால ஸ்ரதனை வச்சுட்டு என்னால ஷூட்டிங் வந்து கூட்டிட்டும் போக முடியாது. ஆஹ் சீரியல்ஸை விட படங்கள்ல வந்து நிறைய ஆஃபர்ஸ் வந்து வருது. ஆனா ஆஹ் சீரியல்லாம் கூட மேபி தம்பி வந்து கூட்டிட்டு போகலாம். ஏதாவது வீட்டுல ஷூட்டிங் நடந்துச்சு அப்படின்னா தாராளமா ஸ்ரதனை வந்து கூட ஒரு அசிஸ்டன்ட் வச்சுட்டு கூட கூட்டிட்டு போயிடுவேன். முன்னாடி அப்படிதான் கூட்டிட்டு போயிட்டு இருந்தேன். கலைஞர் டிவியில தம்பி ஒரு ஃபைவ் மந்த்ஸ் இருக்கும்போது இதே இப்போ பட்ஜெட் குடும்பம் சீரியல் பண்றேன் இல்லையா, இதோட மேனேஜர் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி ஷூட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்லியிருந்தேன், சார் தம்பி வந்து இருக்கான், ஃபைவ் மந்த்ஸ் ஆகுது, என்னால் வர முடியாது சார்ன்னு சொல்லும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, நம்ம வீட்டில் தான் ஷூட் இருக்கு, அதனால நீங்க வாங்க, உங்களுக்கு தேவையான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே நான் பண்ணி கொடுக்குறேன். வீக்லி சாரி மந்த்லி வந்து ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் இருக்க மாதிரி நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு கம்மியான டேட்ஸ் ஷெட்யூல் வர மாதிரி கேரக்டர் தான் மேம் நான் பார்த்துருக்கேன், குழந்தை இருக்குன்றதுனால நீங்கள் வாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தம்பி வந்து கூடவே கூட்டிட்டு போயிட்டேன். தம்பிக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வந்து எடுத்துப்பேன், என்னோட எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே எடுத்துப்பேன். ஷூட்ல பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் ஒன்று கொடுத்துருவாங்க, கூட ஒரு அசிஸ்டன்ட் அம்மா வருவாங்கன்றதுனால ஷார்ட்டுக்கு போகிற டைம்ல மட்டும் தம்பியை வந்து அவங்க பார்த்துப்பாங்க. மற்ற டைம் வந்து குட்டியா இருந்தான்றதுனால என்னால் மேனேஜ் பண்ண முடிஞ்சிச்சு. இப்போ பட்ஜெட் குடும்பம் சீரியல் போறது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு ஆஃபீஸ் செட்டப், ஆஃபீஸ்ல தான் ஃபுல்லா எடுக்கிறாங்க. அது ஒரு ரீசன். இன்னொரு ரீசன் என்னன்னா அங்க கூட்டிட்டு போய் என்னால தம்பியை வந்து வச்சுக்க முடியாது, ரூம்லாம் எதுவுமே வந்து கிடையாது. இன்னொன்னு என்னன்னா இப்ப வளர்ந்துட்டான், ரொம்ப துரு துருன்னு எங்கேயாவது ஓடிக்கிட்டே இருக்கான் அப்படின்றதுனால மேபி நான் அசிஸ்டண்டே கூட்டிட்டு போனாலும் அவங்களால அவனை சமாளிக்க முடியுமா அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. அதனால தம்பியை வந்து நான் வீட்டுல தான் விட்டுட்டு போறேன். இந்த ரீசனுக்காக தான் எந்த ஷூட் வந்தாலுமே நான் வந்து ஆஹ் பெருசா வந்து ஷூட்டே போறது இல்லை இந்த பட்ஜெட் குடும்பம் மட்டும். ஏன்னா நல்ல டீம் அப்படின்றதுனால எனக்குமே ஒர்க் பண்ண கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து இந்த சீரியல் வந்து போயிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இதோட டேரக்டரும் வந்து ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன பாப்பா பெரிய பாப்பா பண்ணிட்டு இருந்த சார் தான் வந்து இதுக்கு டைரக்ட் பண்றாரு, சக்திவேல் சார். அதனால தெரிஞ்ச டீம் எனக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்றதுனால தான் வந்து ஆஹ் இந்த சீரியல் மட்டும் போயிட்டு இருக்கேன். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா மாசத்துல ஒரு த்ரீ டேஸ் அவ்வளவுதான் வந்து ஷூட்டே வந்து இருக்கும். சொல்லும் போதே சொல்லிதான் அவருக்கு வந்து கமிட் பண்ணாரு, அம்மா அந்த மாதிரி அதே மேனேஜர் தான் இதுலயே ஒர்க் பண்றாரு. கலைஞர்ல பண்ணும்போது என்ன சீரியல் பண்ணும்போது இருந்த மேனேஜர் தான் இதுலேயும் வந்து நமக்கு இருந்ததுனால அவர் தான் வந்து ரெஃபர் பண்ணியிருந்தாரு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸில் அம்மன் ஒரு சீரியல் வந்து இதே மேனேஜர் மூலயமா தான் வந்து பண்ணியிருந்தேன். அப்போ வந்து கன்சீவாக இல்லை. அதுக்கப்புறம் அந்த சீரியல் முடி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து கன்சீவ் ஆனேன். அப்போ வந்து நடுவில் கால் பண்ணி சொல்லியிருந்தார், இந்த மாதிரி சீரியல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் இல்லை சார் கன்சீவாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் தம்பி பிறந்ததுக்கு அப்புறமும் வந்து கால் பண்ணார், இல்லை சார் தம்பி இப்போ தான் பிறந்திருக்கான்னு சொல்லியிருந்தேன். அதனால அவர் சொல்கிற ப்ராஜெக்ட் எல்லாமே ரொம்ப நீட்டாக நல்ல ப்ராஜெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால நான் அதை வந்து அவாய்ட் பண்ணுறது இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒரு த்ரீ டேஸ் மட்டும் ஷூட் போகிற மாதிரி வந்து பார்த்துட்டு இருக்கேன். மற்ற நாளில் தம்பியை பார்த்துக்கிறேன், வீட்டை பார்த்துக்கிறேன், என்னோட யூடியூப் வேலையும் இதில் வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். தம்பி மேபி இன்னும் கொஞ்சம் வளர்ந்துட்டான் அப்படின்னாலும் ஷூட் போகலாம். ஆக்சுவலாக ஷூட் போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், நடிக்கிறது எனக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். எனக்கு இப்போ தம்பியை பார்த்துக்கிறதுக்கு சரியாக யாரும் இல்லை அப்படின்றதுனால என்னால் வந்து ரெகுலராக கண்டினியூஸாக ஏதாவது ஒரு சீரியலோ இல்லை படமோ வந்து கமிட் பண்ணிக்க முடியல. ஆக்சுவலாக தம்பியை வந்து லொக்கேஷன்லலாம் கூட்டிகிட்டு போய் ஒர்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா ஷூட்டிங்கில் நம்ம மட்டும் போ, ஏன்னா நிறைய ஆர்டிஸ்ட் இருப்பாங்க, எல்லாருக்கும் ஒரு ரூம் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோ ஆர்டிஸ்ட்லாம் எப்படி இருப்பாங்கன்றது நமக்கு தெரியாது. இன்னொரு விஷயம், நம்மளால அடுத்தவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது அப்படின்றதுல நான் ரொம்பவே வந்து கான்ஷியஸாக இருப்பேன். ஏன்னா நான் மட்டுமே ஷூட் போனால் கூட ஒரு நாலஞ்சு பேர் ஒரு ரூம்ல இருக்காங்க அப்படின்னா நான் மேக்கப் எல்லாம் போட்டு முடிச்சுட்டு தனியாக ஒரு சேர் எடுத்துட்டு போய் எங்க எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கோ ஷூட்டிங் நடக்கிற இடத்துலயோ அப்படி இல்லைன்னா பாத்தீங்கன்னா ஏதாவது மரத்தடியிலையோ இந்த மாதிரி சேர் போட்டு நான் உட்காந்துருவேன். ஏன்னா ஒரு குட்டி ரூம் இருக்கும், அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேர் ஏழு பேர்லாம் வந்து இருப்போம். அப்படி இருக்கும்போது எல்லாருக்குமே அது கஷ்டமா இருக்கும் அப்படின்றதுனால இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நான் தம்பியை கூட்டிட்டு போனேன்னா அது இன்னுமே ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆஹ் அதனால நான் வந்து போறது இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, தம்பியை விட்டுட்டு ஷூட்டிங் மேபி ஏதாவது ஒரு அரேஞ்ச் பண்ணி விட்டுட்டு கூட நான் தம்பியை விட்டுட்டு போகலாம். ஆனா அவன் நான் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுவான் அப்படின்றது எனக்குமே வந்து தெரியும். ஆஹ் இன்னொரு விஷயம், சரி நம்ம ஏதாவது வீட்டுக்கு இன்னும் கொஞ்சம் ஃபினான்ஷியலா நான் ஷூட் போனேன்னா சப்போர்ட்டா இருக்கும். ஆக்சுவலா அவர் ஏர்ன் பண்றதே வந்து நிறைய தான் போதுமான அளவுக்கு எங்களுக்கு வந்து இருக்கு, அதுவே வந்து போதும். இருந்தாலும் எனக்கு வந்து நான் ரொம்ப ரொம்ப வருஷமா நடிச்சுட்டே இருக்கேன், எனக்கு நடிக்கிறது பிடிக்கும், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்றது எனக்கு எப்பவுமே மைண்ட்ல இருந்துட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது சரி இதை விட வேண்டாமே வர வாய்ப்பு அப்படின்றதுனால தான் இதை வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் படமே ஆக்சுவலாக இன்னும் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு படத்துக்கு மேலேயே நான் சொல்லாம இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு இப்போதைக்கு மைண்ட்ல வந்த படம் மட்டும்தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஆஹ் இதுதான் நான் பண்ற சீரியல்ஸ். அதுக்கப்புறம் ஆட்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து பண்ணியிருக்கேன். அதுவுமே வந்து கேட்குறீங்க, அக்கா லோக்கல் சேனல்ல வந்து ஆக்சுவலாக உங்களோட ஆட்ஸ் எல்லாம் நான் பார்த்தேன்னு சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. அதெல்லாமே வந்து தம்பி பிறக்கிறதுக்கு முன்னாடி பண்ணது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆட்ஸ் எதுவும் நான் பண்றது இல்லை, பண்ணலை. ஆஹ் இப்போதைக்கு சீரியல் மட்டும்தான் வந்து கரண்ட்ல பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் மேபி தம்பி இன்னும் கொஞ்சம் வளர்ந்தான் அப்படின்னா ஸ்கூல் எல்லாம் போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வேணும்னா நான் நெக்ஸ்ட் வந்து சீரியலோ அப்படி இல்லைன்னா வந்து படமும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் வந்து இருக்கேன். இதுதான் நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே வந்து இருந்தீங்க, என்ன படம் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தீங்க. இன்னும் சில பேர் அக்கா உங்களோட நீமோ ஷார்ட் ஃபிலிம் வந்து பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. அதே மாதிரி பட்ஜெட் குடும்பம் சீரியல் பார்த்துட்டு அக்கா நீங்கள் நல்லா நடிக்கிறீங்க, உங்கள் மேக்கப் வந்து இதை சேஞ்ச் பண்ணுங்க, உங்களோட சாரீ வந்து இதை இப்படி கட்டாதீங்க, இது மாதிரி பண்ணுங்கன்னு எனக்கு நிறைய சஜஷன்ஸ்லாம் வந்து கொடுக்குறீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி நல்லா இருந்துச்சு அப்படின்னாலும் அக்கா இது நல்லா இருந்துச்சு அப்படின்றதையும் என்கிட்ட சொல்றீங்க. ஏதாவது வந்து மேக்கப் டல்லா இருக்கு அப்படின்னா அக்கா நீங்க இன்னும் இதை வந்து வேற மாதிரி மாத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உரிமையா சொல்றது எனக்கு பர்சனலாவே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து சொல்லுங்க. ஆஹ் இப்போதைக்கு நான் பண்றது ஷூட்டிங் வந்து கம்மியா தான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். என்னோட யூடியூப் தான் வந்து மெயினா வந்து போயிட்டு இருக்கு. அதுக்குமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய சப்போர்ட்ஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கீங்க. ஆஹ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. நம்மளோட சேனல் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் பண்ண போறோம். இப்போ ரீசெண்ட் டைம்ல பாத்தீங்கன்னா நம்மளோட சேனல் கொஞ்சம் ஸ்லோவா வந்து இருக்கு. மேபி அது என்ன ரீசன் எனக்கு வந்து தெரியல. வியூஸா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஃபாலோவர்ஸா இருக்கட்டும், சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்டிங்கா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்கு. முன்னாடிலாம் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும், ஆஹ் இப்போ வந்து ஸ்லோவா தான் இருக்கு. ஆனா நம்ம கமெண்ட் பண்றவங்களோ நம்மளோட சேனலை ரெகுலரா பாக்குறவங்க வந்து எனக்கு கமெண்ட் பண்ணிட்டு தான் வந்து இருக்கீங்க. ஆஹ் மேபி சரியாயிடும்னு நினைக்கிறேன். நான் வந்து என்னோட வேலையை நான் கரெக்டாக பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம பண்ற விஷயத்த கரெக்டாக பண்ணிட்டே இருப்போம், அதுக்கான பலன் வந்து எனக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கு. ஆக்சுவலாக அந்த யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் இயர்ஸாக வந்து வச்சிருக்கேன். வீடியோஸ் போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் இயர் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நடுவில் பிரேக் விட்டுட்டு இப்போ ஒரு செவன் மந்த்ஸாக தான் வந்து போட்டுட்டு இருக்கேன் கண்டினியூஸாக. அதுக்கான பலன் தான் ஆக்சுவலாக நீங்கள் எல்லாருமே. எனக்கு படங்கள்லாம் பண்ணி கிடைக்காத ஒரு அங்கீகாரம் வந்து எனக்கு யூடியூப்ல கண்டிப்பாக கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லுவேன். ஏன்னா எங்கே போனாலும் என்னை வந்து முன்னாடியெல்லாம் எப்படி கேட்பாங்கன்னா, நான் உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன், ஆனால் எங்கன்னு எனக்கு கரெக்டாக தெரியல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனாலுமே வந்து நீங்கள் Devika Elangovan தானே, நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுவீங்க தானே அப்படின்னு என்னை பார்த்து கேட்கும்போது எனக்கு நிஜமாவே ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோட இன்ட்ரடக்ஷனே ஆக்சுவலாக இதுவாக தான் வந்து இருக்கும். நான் வந்து சொல்லியிருப்பேன் இந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து என்னை வந்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் வந்து நீங்கள் தானான்னு கேட்கல. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் வந்து நான் அந்த சேனலே வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ இயர்ஸ் பேக் வந்து நான் இன்ட்ரடக்ஷன் வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். ஆக்சுவலாக இது இப்போ எனக்கு வந்து நடந்துகிட்டே இருக்குது. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ப்ரௌடாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் வந்து இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் என்னோட ஃபேமிலி சப்போர்ட்டும் தான். என்னோட ஹஸ்பண்ட், என்னோட பசங்க எல்லாருமே எனக்கு கொடுக்குற சப்போர்ட்னால தான் ஆக்சுவலாக இவ்வளோ தூரம் வந்திருக்கு. இதே சப்போர்ட்டை கண்டினியூஸாக எனக்கு கொடுத்துட்டே இருங்க. இன்னும் ஏதாவது என்னோட படத்தை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு என்ன என்கிட்ட கேட்கணும்னு தோணுதோ மறக்காமல் கமெண்ட்ல வந்து கேளுங்க. கண்டிப்பாக இதுக்காக நான் ஒரு வீடியோ வந்து அப்லோட் வந்து பண்ணுறேன். நிறைய கமெண்ட்ஸ் வந்து ரெகுலராக வந்துட்டே இருந்துச்சு, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த வீடியோ. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.